இன்றைய ராசி பலன்கள். இன்று மார்ச் மாதம் இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் பத்தாம் நாள். மேசராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பணம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிலும் நிம்மதியில்லாத நிலை தோன்றும். வெளியிலிருந்து வர வேண்டிய தொகை கைக்கு கிடைப்பதில் காலதாமதமாகும். மிதுனராசி அன்பர்களுக்கு தேவையற்ற பயணங்களால் வீண் அலைச்சல் ஏற்படும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளிடம் நிதானமாக நடந்து கொள்வது நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு நீங்கள் குடும்பத்தினரின் உதவியுடன் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். திடீர் பணவரவு கிடைக்கும். குடும்ப தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றம் அடைய முடியும். கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பொருளாதார நிலை சுமாராக இருக்கும். கடினமான காரியங்களை கூட எளிதில் செய்து முடித்து அனைவரின் பாராட்டுதல்களை பெறுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு உறவினர்களிடம் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் தோன்றும். வெளியூர் பயணங்களில் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். பிள்ளைகளால் செலவுகள் ஏற்பட்டாலும் சுப செய்தி கிட்டும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக மருத்துவ செலவுகள் ஏற்படும். உறவினர்கள் வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் இன்று கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள். வருமானம் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு வியாபார வளர்ச்சிக்காக எதிர்பார்த்த உதவிகள் எளிதில் கிடைக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். மீனராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாகும். உத்தியோகத்தில் உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.